ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம். டாக்டர் வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. ஆரோக்கியம் அப்படிங்கிறது இன்றைக்கு வெறும் உடல் சார்ந்த விஷயமாகத்தான் நம்ம நினைக்கிறோம். மகிழ்ச்சிங்கிறதும் இன்றைக்கு நாம் நினைக்கின்ற பொருள் நமக்கு கிடைத்தால் போதும் அப்படிங்கிற நிலைமையில தான் நம்முடைய மகிழ்ச்சி இருக்கிறத பார்க்கணும். ஆனா ஆயுர்வேதம் ஆரோக்கியம் அப்படிங்கிறதுக்கும் மகிழ்ச்சிங்கிறதுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான டெஃபினேஷன் என்னன்னா, இன்றைக்கு உடலுடைய உறுப்புகள் மட்டுமல்ல, நம்முடைய ஆத்மாவும் மனதும் சேர்ந்து நம்முடைய சென்ஸ் ஆர்கன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம புலனுறுப்புகள் அனைத்துமே ஒரு சேர வேலை செய்யும் போது இருக்கக்கூடிய ஒரு சமநிலைக்குத்தான் மகிழ்ச்சின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, நம்மில் எத்தனை பேர் இந்த மகிழ்ச்சியான ஆரோக்கியமான நிலையில் இருக்கிறோம்? கிட்டத்தட்ட நம்ம யாருமே கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? நம்ம உடலை புரிந்து கொள்வது என்ன தெரியுமா? வெறும் வயிறு, ஈரல், சிறுநீரகம், நுரையீரல்னு உறுப்புகளை மட்டும்தான் பார்க்கிறோமே தவிர பிரபஞ்சத்தோடு நமக்கு இருக்கக்கூடிய தொடர்பையோ அல்லது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை முறையாக நம் உடல் எடுத்துக் கொள்கிறதா, அந்த சக்தி ஓட்டங்கள் நம்முடைய உடல் முழுவதும் வியாபித்து நம்மை ஆரோக்கியமாக இருக்க செய்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நமக்கு நாமே கேட்பது கிடையாது. பிரபஞ்சத்துடைய சக்தி ஓட்டம் அப்படிங்கிறத நம்ம உடலுக்குள் கொண்டு வந்து நிலைப்படுத்தி ஒவ்வொரு இடத்திலும் இருக்கக்கூடிய இந்த சக்கரங்கள் நம்முடைய உறுப்புகளை செயல்பட வைப்பது மட்டுமல்ல, அந்த உறுப்புகளை பாதுகாத்து நம்முடைய உடலும் மனதும் ஆத்மாவும் இந்த பூமியில் செய்ய வேண்டிய கடமைகளை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு தேவையான சக்தியையும் ஆசையையும் அதை அடைவதற்கான வழிமுறைகளையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறத பார்க்கிறோம். சுவாதிஷ்டான சக்கரம் உடலுடைய கீழிருந்து மேலே வரும்போது இரண்டாவதாக இருக்கக்கூடிய சக்கரம். இந்த சுவாதிஷ்டான சக்கரம் தான் இன்றைக்கு நம்முடைய இனப்பெருக்கத்திற்கு ரொம்ப முக்கியமானது. இனப்பெருக்கம் சார்ந்த ஆசை, செக்ஸ்ல இருக்கக்கூடிய டிசையர் அப்படிங்கிறது இன்றைக்கு சுவாதிஷ்டான சக்கரம் சார்ந்ததாக இருக்கிறத பார்க்கிறோம். ஒரு குழந்தை அல்ல, இரு குழந்தை அல்ல, இன்றைக்கு ஒரு மனிதனால் 1000 குழந்தைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு ஆணுக்கு தேவையான சக்தியையும் மன வலிமையையும் உடல் வலிமையையும் கொடுப்பது இந்த சுவாதிஷ்டான சக்கரம் தான். அது மட்டும் இல்ல, ஆளுமை திறன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆண்மையோடு இருக்கக்கூடிய திறன்னு சொல்லக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை, எடுக்கின்ற வேலையை முடிக்கின்ற திறன் மற்றும் அந்த வேலையை செய்வதற்கு நாம் எவ்வாறு செய்ய வேண்டும்ங்கிற நேர்மறை எண்ணத்தையும் ஆண்களுடைய வெற்றிக்கும் இன்றைக்கு சமூகத்தில் நாம் பார்க்கக்கூடிய பெரும்பாலானோருடைய வெற்றிக்கு முக்கியமான காரணமாக இருப்பது சுவாதிஷ்டானத்துடைய சக்தி ஓட்டம் தான். இன்றைக்கு யாருக்கெல்லாம் இந்த சக்தி ஓட்டங்களுடைய குறைபாடு இருக்கிறதோ அவர்களுக்கு குழந்தை பெறுதலில் ஆரம்பித்து ஒரு மனைவியோடு பேசும்போது கூட ஒரு ஆளுமை திறனோடு பேசக்கூடிய அளவுக்கு பலமற்று போயிருப்பதை நம்ம பார்க்க முடியும். அப்ப சுவாதிஷ்டான சக்கரம் அப்படிங்கிறது வெறும் இனப்பெருக்க மண்டல உறுப்புகளுக்கு மட்டும் கிடையாது. சுவாதிஷ்டான சக்கரம் அப்படிங்கிறது இன்றைக்கு ஒரு ஆணுடைய ஆளுமை திறனுக்கும் ஆண்மை திறனுக்குமே மிக மிக அடிப்படையானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு சுவாதிஷ்டான சக்கரம் வெறும் மனதளவில் மட்டுமல்ல, உடல் அளவில் இன்றைக்கு ஏற்படுகின்ற எழுச்சி குறைபாடுன்னு சொல்லக்கூடிய எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் சொல்லக்கூடிய விந்து முந்துதல், உயிரணுக்களில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை குறைபாடு, திறன் குறைபாடு, அதே போல அந்த உயிரணுவுடைய வேகமான நீந்துதல் சார்ந்த தன்மையில் ஏற்படுகின்ற குறைபாடுகள், இவை அனைத்துமே இன்றைக்கு நமக்கு ஏற்படுவதற்கு காரணம் வெறும் உணவு, வாழ்வியல் முறைகள் மட்டும் கிடையாது. சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்கக்கூடிய அந்த பலமும் சக்தி ஓட்டமும் தான் காரணம். நிறைய மருந்துகள், மாத்திரைகள், ஊசி மருந்துகள், நாட்பட்ட சிகிச்சைகள் எடுத்து கூட உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கிறது, திறனுள்ள உயிரணுக்க எண்ணிக்கை இல்லை, உயிரணுக்களுடைய அமைப்பு தலையற்றதாக வாலற்றதாக நீந்துகின்ற திறனற்றதாக இருக்கிறது. நிறைய ஊசி மருந்துகள், விலையுயர்ந்த மருந்துகளை பயன்படுத்தி கூட எனக்கு பலம் கிடைக்கவில்லைன்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இதற்கு காரணம் என்னன்னா, இந்த சுவாதிஷ்டான சக்கரத்துடைய சக்தி ஓட்டம் பிரபஞ்சத்திலிருந்து வருகின்ற முழுமையான சக்தியை கிரகித்து உடலுடைய இயக்கத்திற்கு செயல்படுத்தாத வரையிலும் நமக்கு இந்த நோய் தீராத நோயாகவே இருக்கிறத பார்க்க முடியும். இன்றைக்கு சில மருத்துவத்துல சில வகையான நோய்கள் குணப்படுத்த முடியாத நோய்களாக சொல்லப்படுவதற்கு காரணம், வெறும் உடலளவில் நாம் அந்த உறுப்புகளுடைய செயல்பாடுகளை புரிந்து கொள்கிறோமே தவிர, நாம் உடல், பிரபஞ்சம், மனது, ஆத்மா இந்த நான்கு விஷயங்களும் ஒன்றாக சேரும்போது உடலில் இருக்கக்கூடிய செயல்பாடு, உடலில் இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றம், உடல் மற்றும் மனதோட சேர்ந்து செய்கின்ற திறன், இவை அனைத்தும் எவ்வாறு மாறி ஆரோக்கியமானதாக மாற்றப்படுகிறது அப்படிங்கிற ஒரு புரிதலற்று இருக்கிறதுனால தான் இன்றைக்கு இனப்பெருக்க மண்டலம், குறிப்பாக ஆண்களுடைய இனப்பெருக்க மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்கள் தீர்க்க முடியாத நோய்களாகவே நாம் கருதி அதற்காக மனம் வருந்தி கொண்டு இருக்கிறோம். சுவாதிஷ்டான சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியை மட்டும் நம்மால் மேற்கொள்ள முடியுமேயாயின் இன்றைக்கு ஆண்களுடைய எழுச்சியின்மை, விந்து முந்துதல், உயிரணுக்களுடைய குறைபாடு, அது மட்டுமல்ல இன்றைக்கு ஆரோக்கியமான சந்ததியை கூட இயற்கையான முறையில் நாம் பெற்றுக்கொள்வதற்கு நிறைய வழிமுறைகளும் வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.